அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். சனியை பற்றிய ஒரு தெரிந்தும் தெரியாத ரகசியம். எல்லாரும் நிறைய தெரிஞ்சிருப்போம், தெரியாத ரகசியம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? சனி உண்மையாகவே நல்ல கிரகமா கெட்ட கிரகம்? சனி என்று சொல்லக்கூடிய கிரகம் நல்ல கிரகமே, ஆனால் கெட்ட கிரகம் அவர். சனி என்று சொல்லக்கூடியவர் நல்ல கிரகம், ஆனால் கெட்ட கிரகம் அவரே. சனி வந்து எப்பயுமே எங்க கெட்டது செய்வார் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கணும். சனி வந்து என்ன சொன்னா, சனியோடைய நட்சத்திரங்கள் எப்பயுமே ஜலராசியில தான் இருக்கும். சனியோடைய நட்சத்திரங்கள் ஜலராசியில தான் இருக்கும். அந்த ஜலராசியில இருக்கிற இடம் தான் எல்லா மனிதனுக்குமே பாதிப்பை கொடுக்கும். ஒருவனுக்கு பத்தாம் இடம் ஜலராசியாக வந்து விட்டால் அவன் தொழில போராடுவான். ஒருத்தனுக்கு ரெண்டாம் இடம் வந்து என்ன சொன்னான்னா ஜலராசியா வந்து விட்டால் அவன் தன குடும்பஸ்தானத்தில் பொருளாதாரத்தில் போராடுவான். ஒருவனுக்கு ஆறாம் இடம் வந்து என்ன சொன்னான்னா ஜலராசியாக வந்து விட்டால் அவனுக்கு பிணி பீடைகள் வந்து கண்டிப்பாக இருக்கும், கடன் இருக்கும், திடீர்னு வந்து லாக் ஆகும். அப்ப எல்லா மனிதனுக்குமே சனி செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம், அவர் ஜலராசியில் இருக்கின்ற அவருடைய நட்சத்திரம் இருக்கின்ற காரணத்தில். இப்ப மேச லக்கணத்துக்காரனுக்கு என்ன பிரச்சனை? நாலு எட்டு பன்னிரெண்டு தான் பிரச்சனை. மேச லக்கணக்காரனுக்கு நாலு எட்டு பன்னெண்டு. இதுல அவர்களுக்கு வந்து என்ன சொன்னா, என்னதான் பஞ்சநமத்தை விரிச்சு கொடுத்தாலும் அவர்களுக்கு வந்து என்ன சொன்னா நிம்மதி இருக்காது. எட்டாம் இடம், எட்டாம் இடம் என்பது என்னது? மனிதனுடைய அந்தரங்க விஷயம். பன்னெண்டாம் இடம் என்பது என்னது? அயன சயனம் போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நல்ல நிம்மதியான ஒரு தூக்கம். அப்ப இந்த சனிக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, இந்த மேச லக்கணத்துக்காரனுக்கு நாலு எட்டு பனிரெண்டில் பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். ஏன்னா அவன் மோ முட்டி மோதக்கூடிய ஒரே ஒரு விஷயம் எதுவாக இருக்கும் என்று சொன்னால் நாலு எட்டு பன்னெண்டு தான். நாலு எட்டு பன்னெண்டுல தான் அவனுக்கு பிரச்சனை வந்து நிற்கும். இதற்கு வந்து கடைசியில வந்து ஒரு தீர்வு சொல்றேன். அதற்கடுத்து ரிஷப லக்னத்துல போய் பிறந்தவனுக்கு மூணு ஏழு பதினொன்னு என்று சொல்லக்கூடிய விருத்தி ஸ்தானம் தான் பிரச்சனை. ஏன்னா ரிஷப லக்னத்திற்கு வந்து மூணு ஏழு பதினொன்னு என்று சொல்லக்கூடிய கடகம் விருச்சிகம் மீனம் வந்து மூணு ஏழு பதினொன்னா வந்துடும். இந்த மூணு என்பது என்னது? எண்ணம்.
எண்ணம் வந்து நம்ம நடந்து நினைச்ச எண்ணம் படக்குன்னு பிரேக் பண்ணி விட்டுருவார். ஏழு, நாம வந்து என்ன சொன்னா வந்து என்னதான் பெரிய கெட்டிக்காரத்தனமான ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏழாம் இடத்தில் என்று சொல்லக்கூடிய இடத்தில் வந்து சனி இருக்கு, சனியோடைய நட்சத்திரம் இருக்கின்ற காரணத்தினால் உடல் ஒத்துழைத்தால் மனம் ஒத்துழைக்காது, மனம் ஒத்துழைத்தால் உடல் ஒத்துழைக்காது. பதினோராம் இடம் என்பது மனிதனுக்கு காரிய வெற்றி. அந்த காரிய வெற்றிக்கு என்ன சொன்னான்னா ரிஷபலக்கணத்திற்காரன் வந்து என்ன சொன்னான்னா பயங்கரமான விரயத்தை பண்ணணும். ஏன்னா அது காலபுருஷனுடைய பன்னெண்டாம் இடம், இவனுக்கு லாபஸ்தானம். அப்ப லாபஸ்தானத்தை இழக்கணும். அப்ப ரிஷபலக்கணத்திற்காரனுக்கு மூணு ஏழு பதினொன்னு கூட பதினொன்னு என்று சொல்லக்கூடிய விருத்தியில் தான் பிரச்சனை. இது விருத்தி என்பது என்னது? மூணாம் இடம் என்பது என்ன சொன்னான்னா சிந்தனை, ஏழு என்பது செயலாக்கம், பதினொன்னு என்பது வெற்றி. இவர்கள் எப்பயுமே ஒரு வெற்றியை பெறுவதற்கும் ஒரு விருத்தியை அடைவதற்கும் அவர்கள் பயங்கரமாக போராடணும். அதற்கடுத்து மிதுன லக்கணத்திற்காரனுக்கு மிதுன லக்கணத்திற்காரனுக்கு ரெண்டு ஆறு பத்து தான் பிரச்சனை. மிதுன லக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு ரெண்டாம் இடம் வந்து தன குடும்பம், ஆறாம் இடம் வந்து தொழில், பத்து ஆறாம் இடம் வந்து என்ன சொன்னான்னா ஆள் அடிமை, கடன் ரோகம், பத்தாம் இடம் என்பது வந்து தொழில். ஏன் வந்து என்ன சொன்னான் இந்த ரெண்டு ஆறு பத்துக்குள்ளதான் புலம்பிக்கிட்டே கிடப்பான். அப்ப ரெண்டு ஆறு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜல வீடுகள் வந்து இவர்களுக்கு பொருளாதார பிரச்சனைகளையும் தொழில் ஓட்டங்களையும் வந்து கண்டிப்பாக கெடுத்து விட்டுரும். அதற்கு அடுத்து கடக லக்கணம். லக்கணமே பிரச்சனை. ஒன்று அஞ்சு ஒன்பது பிரச்சனை. தனக்கு தானே பிரச்சனையாகும். அஞ்சாம் இடம் இவனுக்கு பிரச்சனை வரும். ஒன்பதாம் இடம் வந்து தகப்பனார் பிரச்சனைக்குரியவராக இருப்பார். அப்ப கடக லக்கணத்திற்கு ஒன்று அஞ்சு ஒன்பது கூடியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த இடத்தில் வந்து சனி இருக்கின்ற காரணத்தினால் இவர்களுக்கு தன்னாலும் தன்னுடைய பூர்வீகத்தாலும் தன்னுடைய குழந்தையாலும் தன்னுடைய ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தகப்பனாராலும் அவர் சேர்த்து வைத்த கர்மத்தாலும் இவர்களுக்கு பிரச்சனை உண்டு. இது நூறு பெர்சன்ட் உண்மைதான். அதற்கடுத்து சிம்மலக்கணக்காரர்களுக்கு எப்பயுமே சிம்மலக்கணக்காரனுக்கு வந்து நாலு, சிம்மலக்கணக்காரங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா சிம்மம் கன்னி துலாம் நாலு எட்டு பன்னெண்டு. நாலு எட்டு பன்னெண்டு என்பது என்பது நாலு இடம் நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம், எட்டாம் இடம் என்பது என்ன சொன்னா ஆயுள் ஸ்தானம், பன்னெண்டாம் இடம் என்பது என்ன சொன்னா அயன சயன போகஸ்தானம். அப்ப நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய உடம்பை நன்றாக சுத்தமாக வைத்து கொண்டா கொண்டோம் என்று சொன்னால்தான் நோய் நொடி இல்லாமல் வாழலாம். நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்தோம் என்று சொன்னால்தான் பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தூக்கம் வந்து நிம்மதியாக வரும். அப்ப இவர்கள் நாலாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் ரொம்ப சுத்தமா வச்சுக்கணும். சுத்தம்னா என்னது? அகத்திலேயே தான், புற புறத்திலேயே தான். அகம்னா உன்னுடைய உடம்பு, அகம்னா உன்னுடைய உடம்பு, புறம்னா உன்னுடைய வெளி வாழ்க்கை. வாகனத்துல போறிய வாகனத்தை சுத்தமா வச்சிரு. நாலாம் இடம் வாகனஸ்தானம் தானே. எட்டாம் இடம் என்பது என்ன சொன்னா ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானம் என்பது எங்கே இருக்கிறது? எல்லாருக்கும் ஒரு சின்ன விஷயம். அந்த காலத்துல வந்து என்ன சொல்றான்னா, ஒரு சின்ன யாராவது கீழே ஒரு குழந்தை வச்சா, ஏன் அந்த உயிர்த்தளத்துல அடிபட்டுச்சான்னு பாரு, உயிர்த்தளத்துல அடிபட்டுச்சான்னு பாரு அப்படின்னு. அந்த உயிர்த்தளம் என்பதுதான் எட்டாம் இடம். எட்டாம் இடம் என்பது நம்மளுடைய மர்மஸ்தானம், நம்மளுடைய இல்லற சுகத்தை அனுபவிக்கக்கூடிய இடம், நம்முடைய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய இடம். அப்ப யார் ஒருவர் சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தாலும் நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சு சுகம், வீடு, வண்டி, வாகனத்தை ரொம்ப சுத்தமா வச்சிருக்கும். எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இன்டீரியர் பிளேஸை சுத்தமா வச்சிருக்கும். பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய உன்னுடைய பெட்ரூமை அப்படியே பளிங்கு கிடக்க சூப்பரா வச்சுக்கணும். கொத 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 கொதன்னு போடக்கூடாது. அங்கதான் உனக்கு பிரச்சனை இருக்குது. நாலு எட்டு பன்னிரெண்டுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நாலு எட்டு பனிரெண்டு ஒரு மனிதனுக்கு அமைந்து விட்டது என்று சொன்னால் அது என்ன சொல்றாங்க? மோட்சம் தான். நாலு எட்டு பன்னிரெண்டு என்பது மோட்சஸ்தானங்கள். அந்த மோட்சஸ்தானங்கள் வந்து நமக்கு வந்து சிறப்பாக அமைந்து விட்டது என்று சொன்னால் இந்த உலகத்தில் வந்து நீங்க என்ன வேலை வேணாலும் பார்த்துக்கிடுங்க, என்ன நீங்க கோடீஸ்வரனா இருங்க, வீட்டுக்கு போனீங்களா, நாலு ரெண்டு தோசை சாப்பிட்டீங்களா, சரி சந்தோஷமா இருந்தீங்களா, விடியற வரைக்கும் நல்லா தூங்குனீங்களா, இதாங்க நாலு எட்டு பன்னெண்டு. இது சிம்மலக்கணக்காரனுக்கு கிடைக்காது, மேச லக்கணக்காரனுக்கு கிடைக்காது, தனுசு லக்கணக்காரனுக்கு கிடைக்காது. அவர்கள் நெருப்பில் பிறந்தவர்கள். நெருப்புல பிறந்தவனுக்கு என்ன சொல்றான்னா வந்து கொண்டு போய் ஊத்திரும். என்னத்தை ஊத்திரும்? நெருப்புல போய் பிறந்தவனுக்கு தண்ணியை கொண்டு போய் ஊத்தினா எப்படி இருக்கும்? அதுல அந்த பேலன்ஸ் ஆஃப் யூகத்தை வந்து நீங்கள் கவனமாக யூஸ் பண்ண கத்துக்கிடணும். அந்த கவனமாக யூஸ் யூஸ் பண்ண கத்துக்கிட தெரியாம தான் வந்து என்ன சொல்றான்னா வந்து அவனுக்கு நாலாம் இடத்துல பிரச்சனை, எட்டாம் இடத்துல பிரச்சனை. நாலாம் இடத்துல பிரச்சனை வந்துச்சுன்னா எட்டாம் இடத்துல வந்து பிரச்சனை வந்துடும். எட்டாம் இடம் என்பது என்று சொல்லக்கூடியது என்னது? ஹாப்பினஸ் தான். என்னை பொறுத்தவரை எட்டாம் இடம் என்பது ஒரு திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி, அது வந்து ஒரு யோகம் அங்கே இருக்கிறது. அதெல்லாம் இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்ல கிடையாது. சனி கொடுத்தால் யார் தடுப்பார், அதெல்லாம் இருக்குது. அப்ப நாலு எட்டு பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய இந்த மோட்சஸ்தானங்களை நீங்கள் நன்றாக பராமரித்து வந்தீர்கள். நான் ஒரு மனுஷன் சிம்மலக்கணத்துல போய் பிறந்துட்டான். காலையில எந்திரிச்சு என்ன சொன்னா, அவன் ஓட்டுற சைக்கிளா இருந்தாலும் சரிதான், அவன் அவன் வச்சிருக்கிற வண்டியாக இருந்தாலும் சரிதான், நல்லா எந்திரிச்சு நல்லா நீட்டா அந்த வண்டியை தொடச்சி நீட் பண்ணி ஜம்முன்னு நிறுத்தினான்னு வைங்க, எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் வேலை செய்யணும். பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்துல வந்து என்ன சொன்னா சேமிப்பு என்பது ஒன்று இருக்கிறது. அந்த சேமிப்பும் சிறப்பாயிரும்.
இதை யார் செய்யறா? தல வண்டியை பார்த்தேகன்னு வைங்க. ஆமா, வண்டியை பார்த்தேகன்னு வைங்க, அப்படியே எடுத்து ஓட்டுனான்னா பார்க்கும்போது வந்து என்ன சொல்றான்னா, சில பேர் வண்டியெல்லாம் வச்சிருப்பான், அப்படி குப்பையா வச்சிருப்பான். அப்படி வைக்கக்கூடாது. எங்க வீட்டுல எல்லாம் கார் இருக்குது, டிரைவர் வந்து என்ன சொன்னான்னா ஒன்பது மணிக்கு வந்துட்டான்னா ஒரு மணி நேரம் வண்டியை வந்து நல்லா பல பலன்னு தொடச்சி வச்சிருப்பாங்க. மெயினா நான் சொல்றது நல்லா வண்டியை தொடச்சிடணும். ஏன்னா நாலாம் இடம் என்பது நம்ம ஏறி உட்கார்ந்தோம்னா நம்ம நிம்மதியா போகணும். சுகஸ்தானம், சுகஸ்தானம் என்ன செய்யும் என்று சொன்னால் ரெண்டாம் இடத்தை விருத்தி பண்ணி விட்டுரும். சுகஸ்தானம் என்ன செய்யும்? நாலு எட்டு பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடியது என்ன செய்யும்னா ரெண்டாம் இடத்தோடைய விருத்தி ஸ்தானம் ஆயிரும். அப்ப நீங்கள் எப்பயுமே வந்து என்ன சொல்றான்னா, ரொம்ப பிரச்சனை வந்துருச்சுன்னு வைங்க, உங்களுடைய மறைவு ஸ்தானத்தில் இருக்கிற முடியை வந்து அந்த கேது பகவான் இருப்பார் இல்லையா, அவரை வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து சவரம் பண்ணிவிடு, அடுத்த செகண்ட் பிரச்சனை குறைஞ்சிரும். இது உண்மையா? உண்மை. இப்போ பிரச்சனையா இருக்குது, ரெண்டு மூணு நாளா வீட்டுல சண்டை வந்துட்டு இருக்கு, டக்குன்னு என்ன செய்யணும், எடுத்து நல்லா நீட்டா சேவிங் பண்ணிருங்க, பிரச்சனை சால்வ்டு. எந்த ஒரு மனிதன் கடன்காரனாக இருக்கிறாயா, புதன்கிழமை கிதங்கிழமை காலையில ஆறு டு ஏழு நல்லா நீட்டா சவரம் பண்ணு, உன் கடன் தீர்ந்துரும். இப்படியெல்லாம் ஜோதிடத்துல இருக்கு. இந்த ஜோதிடமே என்ன சொல்றான்னா வந்து இருக்குது, ஆனால் புரிஞ்சு சொல்றதுக்கு ஆள் இல்லை, கேட்கறதுக்கு நமக்கு மனம் இல்லை. சொல்றவன் பூரா வந்து என்ன சொல்றான்னா அகராதி பிடிச்சவனா தான் இருக்கான். எந்த ஜோசியர் வந்து என்ன சொல்றான்னா, சிரிக்கிற ஜோசியரை நம்பாதே, அவனுக்கு ஜோசியம் தெரியாது. வாங்க, நல்லா இருக்கீங்களா, உட்காருங்க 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 உட்காருங்க, டீ சாப்பிட்றீங்களா காஃபி சாப்பிட்றீங்களான்னு எந்த ஜோசியர் கேட்டானோ உனக்கு ஆப்பு. அவன் வந்தவனை வந்து என்ன சொன்னான்னா, மத்தியானம் ரெண்டு பேரும் வந்தான், வந்தவனை கூப்பிட்டான், சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டீங்களான்னு கேட்டான். சாப்பிட்டேன் அப்படின்னாச்சு. சரி நிக்கிறான், உட்கார சொல்லுவாரா அப்படின்ட்டு, உட்காருங்க அப்படின்னு. அப்படி இருக்கிறவன் தான் அவன் என்கிட்ட வந்து அவன்கிட்ட எப்ப ஜோதிடம் நன்றாக படித்து தெளிஞ்சிட்டானா அவனுக்கு இயற்கையாகவே மண்டக்கணம் வந்துடும். அந்த காலத்தில் வந்து நீங்க ஜோதிடரை பார்க்க போனே போனீர்கள் என்று சொன்னால், ஒரு நாள் குறிக்க போனீர்கள் என்று சொன்னால், அவரை வந்து கடவுளை பார்த்தது மாதிரி தான் இருக்கும். ஐயா அங்க போயிருக்காங்க, தோட்டத்துக்கு போயிருக்காங்க, எப்ப வருவாங்க சொல்ல முடியாது. அது வரைக்கும் அவன் வந்து என்ன சொன்னா, அவன் வீட்டு கூரை வீடா தான் இருக்கும், அங்கே உட்கார்ந்து தான் இருப்பான். வந்து அவரை வந்து கெஞ்சி கூத்தாடி, அப்படியா சரி குறிச்சு தாரேன் அப்படின்னு அவர் மனம் இருந்தால்தான். ஜாதகம் எழுதுவதற்கு அப்படிதான். இன்னைக்கு எல்லாரும் என்ன சொன்னான்னா, ஜோதிடர் வந்து எப்படா சிரிப்பாரு, சிரிக்கிறவன் ஜோதிடம் சொல்ல முடியாது.
சிரிக்கிறான் என்று சொன்னால் அவன் நடிக்கிறான் என்று தான் நான் சொல்லுவேன். நீ கல்வியை வைத்திருக்கிற வாத்தியார் அந்த காலத்துல வந்து என்ன சொல்றான்னா, பெரம்ப தூக்கிட்டு நின்ன வாத்தியார்கிட்ட பிள்ளைகள் வந்து அப்பா ஹோம்ஒர்க் எழுதிட்டு போயிடுவான்ல, வாத்தியார் நாலு இழுப்பு இழுத்துருவார் அப்படின்னு சொன்னோம்னா அவன் என்ன செஞ்சிருவான்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா இவர் அடிப்பாரு, நம்ம போய் அடி வாங்கிட்டு இருக்க முடியாதுன்னு எழுதிடுவான். ஆஹ் ஒரு வாத்தியார் சிரிப்பாரு, சிரிச்சுட்டே பேசிட்டு இருப்பாருன்னு அந்த என்ன சொன்னாங்க, சார் ராத்திரி சார் கரண்ட் எங்க வீட்டுல போயிருச்சு சார் அப்படிமா. அப்படியாடா சரி நாளைக்கு எழுதிட்டு வா அப்படிமா. இது கல்விக்கு அழகல்ல. அதனாலதான் குரு என்று சொல்லக்கூடியவர் குரு என்று சொல்லக்கூடியவர் அந்த குருவுடைய நட்சத்திரங்கள் இருக்கின்ற இடத்தை பாருங்கள், மிதுனத்துல இருக்கும். அந்த மிதுனத்துல மிதுனத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து மூணு பாதம் இருக்கும், கடகத்துல ஒரு பாதம் தான் இருக்கும். அப்ப குரு இருக்கின்ற வீடுகள் என்ன, குரு இருக்கின்ற நட்சத்திர வீடுகள்லாம் என்னது? விருத்திஸ்தானம், காற்று. காற்று என்ன சொல்றான்னா அந்த காற்று காற்று வீட்டுல வந்து ஏன் குருவுடைய மூணு மூணு பாதங்களை வச்சான்? யாராவது சிந்தனை பண்ணி பார்த்திருக்கீங்களா? காற்று வீட்டுல ஏன் ஏன் வந்து குரு குருவுடைய நட்சத்திரத்துல வைக்கணும் அப்படின்னா, காற்று என்பது உயிர் மூச்சு. பத்து நிமிஷம் இந்த உலகத்துல வந்து என்ன சொன்னா காத்தே இல்லைன்னா எத்தனை பேர் செத்து செத்து விழுந்துருவோம். அதனாலதான் குருவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மூணு பாதங்களை வந்து என்ன சொன்னா மிதுனத்தில் வைத்தான். அதற்கடுத்து கும்பத்து இது அஹ் துலாத்தில் வைச்சான். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா கும்பத்துல வச்சான். அப்ப குரு என்று சொன்னால் உயிர் மூச்சு. அவர் போய் வந்து என்ன சொன்னான்னா, ஒருத்தன் வாரான், சரி சரி பண்ணிடலாம் கவலைப்படாத அப்படின்னு சொன்னா இவன் டானிக் கொடுத்தது மாதிரி எந்திரிச்சு போவான். அது ஒண்ணும் செய்ய முடியாதப்பா, என்ன செய்யறது, தலையெழுத்து விடு அப்படின்னா இவர் இப்படி சொல்லிட்டாரு அப்படிங்கிற கவலையோட தான் போவான். அதனாலதான் குரு என்பது ஒரு அனல் காற்று மாதிரி, அனல் காற்று மாதிரி. அந்த அனல் காற்று என்பது என்ன, குருவோடைய நட்சத்திரங்களுக்கு பூரா பாருங்க, ஒரு புனர்பூச நட்சத்திரத்திற்கு பெண் பூனை, இன்னொரு விசாக நட்சத்திரத்திற்கு என்னன்னா ஆண் பெண் புலி, இன்னொரு புரட்டாதி நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஆண் சிங்கம். அவர்களுக்கு கொடுத்தது ஏதாவது என்ன சொன்னான்னா, பூனையை போய் வந்து என்ன சொன்னா நீங்க மெதுவா தடவி மெதுவா தடவி கொஞ்சம் அணைச்சு அப்படி பண்ணாதான், இல்லைன்னா படக்குன்னு எடுத்தோன்னு பரண்டி விட்டுரும், இல்லைன்னா கடிச்சு விட்டுரும். புளிய போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்க வந்து என்ன சொன்னான்னா அப்படியே வாங்க உட்காருங்க அப்படின்னா கடிச்சு குதற மாதிரி தான் இருக்கும். அதே சமயத்துல ஆண் சிங்கம். அப்ப இந்த எம்பளங்கள் எதற்கு இப்படி கொடுத்தான்? குருவுக்கு வந்து என்ன சொன்னான்னா பூனை, பூனையை வந்து யாராவது கெட்டி போட்டு வளர்க்க முடியுமா? புலியை கட்டி போட்டு வளர்க்க முடியுமா? சிங்கத்தை கட்டி போட்டு எப்படி எப்படி நட்சத்திரத்தை கொடுத்தான்? அப்ப குரு என்று சொல்லக்கூடிய இப்படித்தான் இருப்பாங்க. நீங்க என்ன செய்யறீங்க? பூனை மேல சவாரி ஏறணும்னு நினைக்கிங்க, வந்தா வந்து பெண் சிங்க பெண் புலி மேல வந்து சவாரி ஏறணும்னு நினைக்கிங்க. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான ஆண் சிங்கத்து மேல வந்து என்ன சொன்னா நான் சவாரி ஏறணும்னு நினைக்கிங்க. அது நடக்காது. ஏன்னா குருவோடைய நட்சத்திரங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள மிருகங்கள் அப்படி. அப்படி இருக்கிறவன் வந்துட்டானா என்னத்தை சொல்லிடுவானோ, வஞ்சிருவானோ, இல்ல வந்து என்ன சொன்னான்னா இந்த ஏடகூடமா பேசிடுவானோ அப்படிங்கிற பயம் இருக்கிற இருந்தால்தான் அங்கே ஜோதிடம் ஜெயிக்கும். இது எனக்காக மட்டும் சொல்லல, எனக்காக நான் சொல்லவே இல்லை. ஏன்னா என்னுடைய கேரக்டர் அப்படி இருக்குங்கிறதுக்காக நான் வந்து நான் வந்து சப்பக்கட்டெல்லாம் கெட்டெல்லாம் கிடையாது. காரணம் வந்து நீங்கள் குருவோடைய நட்சத்திரத்துக்கு உண்டான மிருகங்களை பாருங்கள். பூனையை யாராவது நீங்கள் பிடித்து வந்து என்ன சொன்னாங்கன்னா கூட்டுல விட்டு எங்கேயாச்சும் கெட்டி வளர்க்காங்களா? புலி அதெல்லாம் சாதாரணமானதா நினைச்சிடாங்க, பதுங்கி பாயக்கூடியது. ஆண் சிங்கம், காட்டின் ராஜா. அதனாலதான் குருவுக்கு அவ்வளவு எம்பளங்கள் கொடுத்தாங்க. ரெண்டாவது காற்று சக்தியை வந்து கொடுத்தாங்க. அதனால எங்கேயோ பேசிட்டு எங்கேயோ போயிடுச்சு. அதனால சிம்மலக்கணத்துல போய் பிறந்தா நாலு எட்டு பன்னெண்டு பத்திரமா பார்த்துக்கிடணும். அப்ப அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும். அங்கதான் சனி உட்கார்ந்துருக்காரு. சரி, கன்னிலக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு எப்பயுமே பிரச்சனை மூணு ஏழு பதினொன்று தான். எப்ப பார்த்தாலும் வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த மூணாம் இடத்தில் இருக்கின்ற சனி, அதற்கடுத்து வந்து என்ன சொன்னானே ஏழாம் இடத்தில் இருக்கிற சனி, பதினோராம் இடத்தில் இருக்கிற சனி வந்து என்ன சொன்ன வாழ்க்கையில நிம்மதியாகவே இருக்க விட மாட்டார் கன்னி லக்கணத்துல போய் பிறந்தவன். அப்ப மூணு ஏழு பதினொன்னில் கவனமாக இருங்கள். அதற்கடுத்து துலா லக்கணம். எப்ப பாருங்க இவனுக்கு எவ்வளவு துட்டு வந்தாலும் வாழ்க்கையில காணவே காணாதுன்ட்டு தான் சொல்லிட்டு இருப்பேன். என்ன ஐயா ஐம்பதாயிரம் வந்துச்சா? வந்துச்சு. இருக்கா? இல்ல, ஒண்ணுமே இல்லைம்மா. என்ன காரணம்? ரெண்டு ஆறு பத்தில் சனியோடைய நட்சத்திரங்கள் இருக்கின்ற காரணத்தினால். இந்த ரெண்டு ஆறு பத்து என்ன செய்யும்? எப்பயுமே யாருக்கு பிரச்சனை? துலா லக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு பிரச்சனையே தான். பொருளாதாரம் எவ்வளவு வந்தாலும் சனீஸ்வர பகவான் வந்து தன குடும்பத்திற்கு போட்டே கெட்டு போடுவான். வேலைக்காரனுக்கு வந்து ஆறாம் பாவத்துக்கு சம்பளம் போட்டே கெட்டு போவான். பத்தாம் பாவத்துல வேலைக்கு வந்திருக்கிறவங்களுக்கு சம்பளம் போட்டே இவன் கெட்டு போவான். இவன் சாப்பிட்றானோ சாப்பிடலையோ இவன்கிட்ட வேலை பார்க்குறவங்க சூப்பரா இருப்பாங்க. துலா லக்கணத்தில் யார் ஒருவன் பிறந்தாலும் லக்கணம் தான், ராசி கிடையாது. இந்த லக்கணத்தில் போய் பிறந்து ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தன குடும்பம் கண்டிப்பாக நல்லா இருக்கும், நல்லா வச்சுக்கிடுவாங்க. ஏன்னா அங்க வந்து இருக்கும் ஆறாம் பாவம் வேலைக்காரன் நல்லா இருப்பான், இவங்ககிட்ட வேலை வைக்காரன். பத்தாம் இடத்துல வேலை வைக்கிறவன் நல்லா இருக்கும். ஏன்னா அங்க சனி அவருக்கு சாதகமாக தான் செயல்படுவார். அதுக்கடுத்து விருச்சிகம். விருச்சிகம் என்பது ஒன்னஞ்சு ஒன்பது தான் பிரச்சனை. ஒன்னஞ்சு ஒன்பது என்று சொல்லக்கூடிய அந்த தான் தன்னுடைய குழந்தை, தன்னுடைய தகப்பன், இவர்களால் பிரச்சனை. சனி கொடுத்துட்டே தான் இருப்பார். அது வாங்கி வந்த கர்மா. தனுசு லக்கணத்துல போய் பிறந்தாச்சா நாலு எட்டு பன்னெண்டு தான்.
நாலு எட்டு பன்னெண்டு பிரச்சனைக்குரியது. அப்ப நாலாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் ரொம்ப சுத்தமா வச்சிருங்க. எப்போ ஒரு மனுஷன் அதை கரெக்டா வச்சுக்கணும். அதற்கடுத்து மகர லக்கணம். மகர லக்கணத்திற்கு எப்பயுமே மூணு ஏழு பதினொன்னு தான். இந்த மூணு ஏழு பதினொன்னுக்குள்ளதான் பிரச்சனை வந்து சனி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்ப மூணு ஏழு ஏழு என்பது என்ன சொன்னா மனைவி. ரொம்ப கவனமாக அவங்கள டீல் பண்ணணும். ஏழாம் இடத்தை கவனமாக டீல் பண்ணியாச்சுன்னா மூணு சரியா போயிடும், பதினொன்னு சரியா போயிடும். அதை தான் நீங்கள் கலை நயத்தோடு செயல்படணும். அதுக்கடுத்து கும்பம். எப்பயுமே கும்பத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா என்னதான் பெரிய கெட்டிக்காரங்களா இருந்தாலும் ஸ்திர லக்கணத்துல போய் பிறந்தாலும் ரெண்டு ஆறு பத்தில் ஓட்டை விடாமல் பார்த்து கொள்ளும். எங்கேயாச்சும் வந்து என்ன சொன்னா ஓட்டையை போட்டு விட்டுருவோம், கவனமா இருக்கணும். அதுக்கடுத்து மீன லக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னு வைங்க, ஒன்னஞ்சு ஒன்பது தான் பிரச்சனை. அப்ப சனியோடைய கொடுமை என்பது இதுக்குள்ளேயே வந்து திணிச்சு வச்சுட்டாங்க. உங்களுக்கு யாரும் நீங்க எங்கேயும் போகலாம் வேண்டியதில்லை. எல்லா மனுஷனும் பாருங்க, உங்களுடைய லக்கணத்தை போடுங்க. ஜலராசி ஜலராசி என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு என்னவாக வருகிறதோ அதான் உங்களுடைய பிரச்சனை. மற்ற எல்லாம் சுத்தி சுத்தி ஜோதிடத்தை எல்லாம் பேசிட்டே இருக்கோம். ரொம்ப ஷார்ட்டா முடிச்சுட்டு போயிடலாம். ஜோதிடம் பார்க்க வந்தானா இன்னைக்கு ஒருத்தன் மகர லக்கணத்துல போய் இப்ப வந்தான் ஜாதகம் பார்க்க. அப்ப வந்து அவனுக்கு மூணு ஏழு பதினொன்னு தான் பிரச்சனை. மூணு ஏழு பதினொன்னு தான் அவனுடைய பிரச்சனை. அப்ப மூணு என்பது என்ன சொன்னான்னா மூணாம் இடம் என்பது அவனுக்கு வந்து அந்த எப்பயுமே மூணு மூணாம் இடம் என்பது ஜலராசியாக வந்து விட்டால் அவனுடைய வாழ்க்கையில் வந்து அவனுடைய சிந்தனை ஓட்டங்கள் வந்து சிறப்பாக இருக்காது. ஏழு கல்யாண வாழ்க்கை சிறப்பில்லை. பதினொன்னு கல்யாண வாழ்க்கை சிறப்பு இல்லைன்னா லாபஸ்தானத்தை போய் எங்க போய் பார்க்க நடக்காது. அப்ப லாபஸ்தானம் வரணும்னா பத்தாம் பாவம் வேலை செய்யணும். அப்ப இதை வந்து ஒழுங்குபடுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஒழுங்குபடுத்த கற்றுக்கொள்ள கொள்ளணும். ரெண்டாவது, எப்பயுமே ஒரு மனிதனுக்கு பெரிய கொடுப்பினை என்பது சனி ஒருவனுக்கு சனி சனி என்று சொல்லக்கூடிய கிரகம் ஒருவனுக்கு ரெண்டாம் இடத்தை பார்த்தால் பிரபலமடையும் யோகத்தை கொடுப்பான். சனி ஒரு மனிதனுக்கு பத்தாவது பார்வையாகவோ மூணாவது பார்வையாகவோ ஏழாவது பார்வையாகவோ ரெண்டாம் இடத்தை பார்த்தால் அவன் ஒரு நாள் ஒரு பொழுதாக பிரபலமாகும் யோகத்தை கொடுப்பான். அப்ப சனி என்று சொல்லக்கூடிய கிரகம் ஜலராசி என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய நாலு எட்டு பன்னிரெண்டில் இருப்பதனால் அதனுடைய பிறப்பு லக்கணத்திற்கு ரெண்டு ஆறு பத்தாகவோ மூணு ஏழு பதினொன்னாகவோ நாலு எட்டு பன்னெண்டாகவோ ஒன்னு அஞ்சு ஒன்பதாகவோ வருகின்ற காரணத்தினால் எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு என்று சொன்னால் சக்தி வழிபாடு, பராசக்தி வழிபாடு. எல்லா மனிதனுமே எல்லாத்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு சொல்வதற்கு ஒரே ஒரு வழிதான். ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரங்களில் அம்மன் கோவிலுக்கு சென்று அந்த அம்மனுக்கு வந்து என்ன சொன்னா மல்லிகைப்பூ மாலை போட்டு மல்லிகைப்பூ மாலை போட்டு பன்னீர் அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்து வந்தால் சனியின் கொடுமைகளிலிருந்து தப்பிக்கலாம். இதுதான் சனியுடைய ரகசியம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.